சொந்த வீடு அமைய சிறுவாபுரி முருகன் பதிகம். சிவனாரின் பிள்ளை கணநாத வல்ல திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிலாடும் வேல புகழ்பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேத்துகின்ற கணநாதன் எந்தன் துணையே. சிவனாரின் பிள்ளை கணநாத வல்ல திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிலாடும் வேல புகழ்பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாகச் செய் துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் மாற்ற கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவி பாடி சிக்க வேண்டி கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதங்கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இறையே என்ற எங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாள எண்ணி அறியான். எனக்காக இல்லம் இலையே என்ற எங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாள எண்ணி அறியான். தன்னை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். தினைக்காட்டு வள்ளி தனி நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே.
தனக்கான வந்து த தனக்கான வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். தினைக்காட்டு வள்ளி தன்னை நாடும் வல்ல சிறுவாபுரி குமரனே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முரு வேலாயுதா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா. நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பால வென்றாடி நின்ற இடமாம். நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பால வென்ற வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடும் ஈவான் சிறுவாபுரி குமரனே. பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் மு முருகா வேலாயுதா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலாயுதா. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. புவிவாழும் யானம் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல கொடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவ அன் சிறுவாபுரி குமரனே. புவிவாழும் ஞானம் புது வீடு ஒன்று புகவேணும் நல்ல கொடியே. சிவபாலன் தேவன் சிறு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன்.
தட்டாமல் தேவர் தன் வீடு நெல் தானாள விட்ட குகனாம். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாள விட்ட குகனாம். செட்டாய் எனக்கும் ஒரு வீடு இவான் சிறுவாபுரி குமரனே. தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாள விட்ட குகனாம். செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவ் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமவு தேவர் மகிழ்ந்து காராருங்கூந்தல் தெய்வானை தன் கல்யாணம் செய்து தருவார். சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமவு தேவர் மகிழ்ந்து காராரங்கூந்தல் தெய்வானை தன் கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றன் எழிலாம் சீராய் எனக்கும் ஒரு வீடு சிறுவாபுரி குமரனே. ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம் சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தர்மவு நல்ல தணிகாசலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம். சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவ சிறுவாபுரி குமரனே. ஒரு யானை போன்ற கணநாத வல்ல ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூழ் கொண்டாடும் இன்ப நினைவில் தர்மவும் நல்ல தணிகாசலத்து தனி வீடு கொண்ட குகனாம். சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவ சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. சிறகாட வானில் பறந்தாடும் புல்லும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் சிறகாட வானில் பறந்தாடும் புல்லும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு சிறுவாபுரி குமரனே. சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கெட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கெட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளே. சீரான இல்லம் தோது அருள்வான் சிறுவாபுரி குமரனே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளே. சீரான இல்லம் தோதா அருள்வான் சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. மெய் பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இல்லையே. மெய் பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு அறம் புவி வாழ்ந்ததென்றும் இல்லையே. கையார வேலன் காலல் தேடி பெற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு சிறுவாபுரி குமரனே. கையார வேலன் கால் தேடி பெற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவ சிறுவாபுரி குமரனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே. செப்பாத போதும் தப்பேதுமில்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனா அவனாசி உண்டு நிதமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலாயுதா. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.